Chennai சேத்துப்பட்டில் கவின் கேர் மற்றும் எபிலிட்டி ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் 22வது கவின் கேர் எபிலிட்டி விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. FMCG துறையில் உள்ள முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான கவின் கேர் மற்றும் எபிலிட்டி ஃபவுண்டேஷன் சார்பில் கவின் கேர் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் மாற்றுத்திறனாளிகளை கௌரவிக்கும் வகையில் இந்த விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகின்றன. விருதுக்கான தேர்வுக்குழுவில் திரைப்பட பாடலாசிரியர் மதன் கார்கி, சாய் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் KV Ramani, திரைப்பட தயாரிப்பாளர் பரத் பாலா, டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிர்வாகி சுரேஷ் ராமன் மற்றும் LV Prasad college of மீடியாவின் முன்னாள் துணைத் தலைவர் லதா முருகன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான விருதுகள் doctor Ketana L Mehta, Vidya Vinayana Khurana, Aishwarya TV Sonjin Angmo ஆகியோருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கவின்கேர் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் CK Ranganathan மாற்றுத்திறனாளிகளின் நம்பிக்கை உணர்வையும் சாதிக்கும் ஆர்வத்தையும் கவின்கேர் எபிலிட்டி விருதுகள் ஆண்டுதோறும் கொண்டாடி வருவதாக தெரிவித்தார். இதன் பின்னர் பேசிய எபிலிட்டி ஃபவுண்டேஷனின் நிறுவனரான ஜெயஸ்ரீ ரவீந்திரன், திறன் இழப்பு என்பது திறமைகள் வெளிப்படுத்துவதை தடை செய்வதில்லை என்ற உண்மைக்கு வலுவான சாட்சியாக கவின்கேர் எபிலிட்டி விருதுகள் திகழ்வதாக தெரிவித்தார்.